ஆனா அந்த திருச்சி எஸ்
விஜய் கொடியை வெளியிட்டிருக்காருல, விஜய் மக்கள் அது சம்மந்தமாக
வரவேற்கிறேன், வாழ்த்துறேன் தம்பி. ஏன்னா அந்த கொடியில் இருக்கிற பிரச்சனை வண்ணம் தான் பிரச்சனை. நாங்கள் எங்களுடைய தலைவர் வந்து எங்களுக்கு தேசிய மலராக காந்தல் மலர் ஈழதாயகத்தில் எங்கள் தலைவர் அறிவிச்சார். காந்தல் மலரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவப்பு மஞ்சளில் இருக்கும். சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள், அது நாங்கள் முன்வைத்த முழக்கம். அதிலிருந்து எங்களுடைய கொடியை எங்கள் தலைவர் உருவாக்கி, நாங்கள் வந்து எங்கள் நாட்டின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தினவர்களுக்காக, அதுக்காக சிவப்பும் அந்த மஞ்சளை நாங்கள் குறியீடாக வச்சுக்கிட்டோம். அதில் வந்து போருக்கு போகிற மரபினர் நாங்கள் வந்து மஞ்சள் ஆடை அணிஞ்சு போகிறது மரபுன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் வந்து அதை தம்பி அந்த நிறத்தை ஏதோ அவர் தான் முத முத கொண்டு வந்து, எங்கள் கட்சி கொடியும் கூட சிவப்பு மஞ்சள் தான். நாட்டில் நிறைய கொடி சிவப்பு மஞ்சள் இருக்குது. இப்போ நான் அது உங்கள் சிவப்பு மஞ்சள் உங்களுக்கு எப்போ நீர், காற்று, இது செடி கொடி இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பொது. இதில் வந்து சாதியத்தான் நீ ஏன் ஜாதின்னு வச்சுக்கிட்டா, மதத்தை தான் என் மதம்னு வச்சுக்கிட்டா, நிறத்தையாவது விட்டு தொலைக்க கூடாதா? சரி, சிவப்பு மஞ்சள் உங்கள் நிறம், இந்த வான வெளில சிவப்பு மஞ்சள் இருக்கு. எவனா சொல்லுவேன் ஏன் நிறம் நீ வெளியில தெரியப்படாது அப்படின்னு சொல்லுவியா? ஏன்னா பைத்தியக்காரங்களா நாட்டில் வாழ்றீங்களா? யானை எங்க யானை நீ யாரும் எரிச்சலா இருக்கா இல்லையா? யானை யானை எல்லாருக்கும் பொது. யானை எல்லாருக்கும் பொது. சிவப்பு மஞ்சள் நிறம் எல்லாருக்கும் பொது. இப்போ எப்படி நான் குங்குமம் வச்சிருக்கேன், எப்படி சிவப்பா வச்ச அப்படின்னு கேட்பீங்களா? ஒரு பேசணும், அவரை பேசணும், அவ்வளோதான். என்னைய பேசணும். இப்போ பேசி டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா நான் உதுத்துட்டேன். போடா போட பேசி போடா, என்ன நானே எழுப்பி கேட்பேன், என்ன நீ கொண்டு திட்டாக்கண்ணா? அது மாதிரி அவன் டயர்ட் ஆகிட்டான், பேசி பேசி அவன் டயர்ட் ஆகிட்டான். அது மாதிரி இப்போ தம்பி புதுசாக வந்திருக்கான்ல, தெருநாயின் எல்லை எது வருது? தெரு வரதான். நாங்கள் காடு முழுமைக்கு சுதந்திரமாக வேட்டையாடுற புலிகள். இவன் என்ன ஏமாத்துறதுனால கத்திக்கிட்டு இருப்பான். அது மாதிரி தம்பி விஜய் புதுசாக வந்ததுனால இதை பேசுகிறான். அவனுக்கு பேச ஒரு அண்ணன் இருக்கேன், எனக்கு பேசத்தான் யாரும் இல்லை. இதுதான் பிரச்சனை.
2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் கூட்டணிக்கு வந்தா உங்களோட
இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் சிக்கிக்கிறேன். செப்டம்பர் 22 தம்பி மாநாடு போட்டு கட்சியை அறிவிக்கிறாப்புல இல்லை, அப்போ நீங்கள் ஒரு நாள் இப்படி கேட்பீங்கல்ல, இந்த கேள்வி அவர்கிட்ட வைங்க, சரியா? என்னதான் நான் முன்னாடி பிறந்தாலும் ஓயாமல் என்னையே வந்து சொல்லப்படக்கூடாது.
நேற்று சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்களா பற்றி?
இது வழக்கமாக நடக்கிறது தான், இன்னைக்கு நேற்று இல்லை, நீண்ட காலம்.
மைக்கு கீழே மூஞ்சில ஆ.
இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் என் உயிர் சொந்தங்கள் வந்து ஆளுங்க பார்க்கணும். எங்களுடைய தலைவன் தமிழீழ தாயகத்தில் படையோடு இருக்கும்போது என் மீனவ சொந்தங்களுக்கு இவ்வளவு இடையூறு, இவ்வளவு துன்ப துயரங்கள் தொடர்ந்து தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ வந்து இப்படி எங்கள் படகு பறிக்கப்பட்டதா, வலை அறுக்கப்பட்டதா, சுட்டு கொல்லப்பட்டோமா, சிறைபிடிக்கப்பட்டோமான்னு பார்க்கணும். இப்போ இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாவலராக இருந்தது யாருன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.
நீங்கள் எங்களை அழிச்சிட்டு வலிமை மிக்க கடற்படை இராணுவத்தை கொண்டு அங்கே நிறுத்திருக்கிறீங்க. யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? பாதுகாப்பு பணியை செய்துங்கிறீங்க. அந்த கடற்படை யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? சொந்த நாட்டு குடிகளை பாதுகாக்காம அந்த இராணுவம், அங்கே கடற்படை இராணுவம் நின்று கொண்டு செய்கிற வேலை இல்லை. நீங்கள் எல்லை தாண்டி நாங்கள் வர்றோம்னு சொல்லுவோம். கடலில் எல்லை எப்படி கணிப்பீங்க?